அகத்தியர் என்பவர் சப்தரிஷிகளில் ஒருவராகவும் சித்தர்களில் முதன்மையானவராகவும் அறியப்பெறுகிறார். சிவபெருமானின் திருமணத்தினை காண அனைவரும் வடதிசைக்கு வந்தமையால் இவர் தென்திசைக்கு பயணப்பட்டு அதை சமன் செய்ததாகவும், சிவசக்தி திருமணத்தினை தமிழகத்திலிருந்து கண்டவராகவும், தமிழை சிவபெருமானிடமிருந்து கற்றவரும் ஆவார். இவரே அகத்தியம் எனும் முதல் தமிழிலக்கண நூலை எழுதியவர். இந்நூல் கிடைக்கப் பெறவில்லை. தொல்காப்பியத்தை எழுதிய தொல்காப்பியனார் அகத்தியம் தன் தொல்காப்பியத்திற்கு முன்பே எழுதப்பட்டதாக கூறுகிறார். சித்தர்கள் பலர் முருகப்பெருமானை வழிபடுவது நாம் அறிந்ததே. அதிலும் தமிழ் மொழிக்கான இலக்கணத்தை வகுத்த அகத்திய மாமுனிவர் தமிழ் கடவுள் Murugan மீதும் பெரும் பக்தி கொண்டிருந்தார். மானிட நலனுக்காக பல மந்திரங்களை அகத்தியர் தந்துள்ளார். அந்த வகையில் நமது சொல்லும் செயலும் தெளிவாக இருக்க அகத்தியர் அருளிய முருகன் மந்திரம் பற்றி பார்க்கலாம். அகத்தியரின் முருகன் மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, ஷண்முகனே, சடாக்ஷனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஏம் ஹ்ரீம் வேல் காக்க சுவஹா. இந்த மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை ஜபித்து வந்தால் Guru Bhagavan இன் அருள் கிடைக்கும், செவ்வாய் தோஷம் விலகும். அதோடு நமது நாக்கில் இருந்து வரும் வார்த்தைகள் அனைத்தும் சத்திய வாக்காக இருக்கும். நமது எண்ணமும் செயலும் நன்னெறிகளை நோக்கியிருக்கும். இதன் காரணமாக சமுதாயத்தில் நமக்கான ஒரு அரிய இடம் கிடைக்கும். நமது நிலையானது படிப்படியாக உயரும். நம்மீது மக்களுக்கு மரியாதை ஏற்படும். அகத்தியர் அருளிய இந்த மந்திரத்தால் உங்கள் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெற வாழ்த்துக்கள். மேலும் பக்தி மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.